மதிமழங்கி ஆசை காட்டி மோசம் செய்கின்றாயே சத்யா.
ஆ?
அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து ஊரேறி உலகரை தொட்டு தாலி கட்ட வேண்டும் என்று காத்திருந்தேன்.
ஆ?
காத்திருந்த கனவெல்லாம் வீணாக போய்விட்டது. வெறுத்து பேசுகிறாய் நீயே என்னை வெறுத்து விட்டால் நான் எங்கு செல்வேன் சத்யா?
ஏய் டைட்டா
டேய் வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு.
போடு போடு.
எதுக்கு அழுவுற?
கை கை தொலைறா
எதுக்கு அழுவுற? எதுக்கு அழுவுற? உன்னை அடிச்சனா? உன்னை அடிச்சனா?
தொட்டு அடிச்சாங்களா?
உன்னை
போடு, தவறமாலே போடு.
ஒரு அடிதான் உன் மேல பட்டுச்சா? இங்க வா. ஒரு அடிதான் உன் மேல பட்டுச்சா?
வந்துச்சா?
பட்டுச்சா? நீ அழுதினா பாக்குறவெல்லாம் நான் அடிச்சு உன்னை சித்திரவதை செய்யணும்னு சொல்ல மாட்டாங்க?
ஆமா ஆமா.
சொல்லுவாங்க, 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 சொல்ல மாட்டாங்களா? வாய் மூடு, வாய் மேல வர, வாய் மேல வர, கையை கட்டு, கைய. சத்யா, சத்யா,
ஏய் குஞ்சு மேல கை வைடா.
ஏய்
நெஞ்சு மேல, நெஞ்சு மேல.
என் பேரை விட்டு கூப்பிடுறேன்டா சத்யானு சொல்லலாமா?
பேர் சொல்லாமாடா நீ? அம்மா பேர் சொல்லாமா? ஒரு வார்த்தை நான் யாருமே கூப்பிட்டது கிடையாதுடா.
சத்யா
வாய் மூடு, ஒரு வார்த்தை பேசக்கூடாது. என்னடியா? என்ன என்னடியா?
அம்மா இறங்க முடியாது, இறங்க முடியாது.
அங்க போவாத, அங்க போவாத, போனா வெளியே வரமாட்டேன்.
ஏன் ஏன் ஏண்டா இவன் சரியா இருந்தா?
ஓ
ஏய் ஏறி வேலை பணம் வாங்க மாட்டா, அட்டியை புடிங்க போட்டு வந்து மாங்கட்ட சக்கால மூத்திர.
அவங்க யார் தெரியுமா?
என்னடியா? நல்லா பணம் வாங்க மாட்டாங்க, காலையில சும்மா போயிடுவாங்க எல்லாரும். கொண்டாடாத. ஏய் பை, நீ சரியா இருந்தா, நீ சரியா இருந்தா அவன் என்ன திட்டுவாளா?
அவங்க யார் தெரியுமா?
யாரு?
அவங்க தான் எங்க அம்மா.
ஆ, உன்னை பெத்தவளா அவ? அவ வீட்டுக்கு வந்தாலும் விஷம் வச்சு சாவ வச்சிருவேன். விஷம் வச்சு அவ சாவ.
அம்மா, ஐயோ!
என்ன என்ன என்னடா
நடிக்கிறானே, நடிக்கிறானேடா.
குத்தமா அப்படியா?
எங்கடா கூட்டு வர?
அவன் குத்தான் தாலி அறக்கம்
அறுத்துருங்கடா. வாங்க வா. ஏன் நாட்டு பக்கமே நீ வரக்கூடாது.
வரக்கூடாது.
விளங்குச்சா? சத்யாவா? சத்யா மூஞ்ச பாரு, மூஞ்ச.
இந்த நாட்டுல நீ காலை வைக்க கூடாதுடா.
எங்கடா நாடு இங்கே நடக்குது, நாடு இங்கே நடக்குது.
இந்த நாட்டுல
சத்யா,
சத்யா
உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என நான் ஆவலோடு காத்துக் கொண்டிருந்தேனே.
திருட்டு பையன், திருட்டு பையன்.
காத்திருந்த கனவெல்லாம் வீணாக போய்விட்டது.
திருடன்.
நீயே என்னை வெறுத்து விட்டால் நான் எங்கு செல்வது?
எங்கடா போய் சா வேண்டாம், போன தூக்கம் கிடைக்கல உனக்கு.
துணையாக இருந்தால் என்றான் பாசத்தோடு காத்திருந்தேனே. என் இதயத்தையே பறிகொடுத்தேனே, என்னை வெறுக்கின்றாயே சத்யா. உன்னை மறந்து என்னால் போகவே முடியாது சத்யா, போகவே முடியாது.
கிட்ட வந்தாலே ஒரு ஏழை வாசனை வருது வர்றா.
ஏழை வாசல்.
எழுத்து வாசனை அறியாதவள் மட்டி தம்பி, எழுத்து வாசனை மட்டி, இவள் ஏதும் அறியாதவள் சுரண்டுவாள் சட்டி.
ஏ
கழுத்திலே இவளுக்கு தாலியை நீ கட்டி, காரியமில்லை காசுக்கு நசி, காரியமில்லை காசுக்கு நசி. நல்ல பெண்ணை பார் தம்பி, நல்ல பெண்ணை பார். அல்லட ஏழுந்த பூமியின் மேலே ஆயிரகாலத்து பயிரணதாலே நல்ல பெண்ணை பார் தம்பி, நல்ல பெண்ணை பார்.
நல்லவன் தானே ஓடோடி வந்தேன்.
இந்தம்மா இந்தம்மா இந்தம்மா, அடி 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 அடி,
இப்படிப்பட்ட ஒரு பதியை அமைத்திருந்தாய்.
போடு போடு,
வாய் மூடு, வாய் வாய்
இந்த அடி அடி அடி, விடாதம்மா விடாதம்மா,
வாய் மூடாண்டா. சரி விட்றா, சரி விட்றா, விட்றா.
இதை முச்சுக்கோ போடு.
அவனை அடிடா, அவனை அடுறான்.
என்னது அடிக்கணுமா?
ஆ
ஏய் இதான்டா சான்ஸ் எனக்கு.
அடிடா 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 அடியா அடியாண்டா.
ஏய் அடிச்சிட்டேன்.
ஆ அடிச்சிட்டியா?
நீ உக்காந்துக்கிற, நீ நின்று பாப்பன்னு தான் நான் பார்த்தேன் நானா. ஏ அவ்வளோ உசாராக்கிற நீயா?
குடுறாத. எப்படி அடிச்சா? எப்படி அடிச்சா?
எப்படி அடிச்சியா நீ?
எவ்வளோ உனக்கு பாக்கி?
எப்படி அடிச்சியா?
பாக்கி எவ்வளோ உனக்கு?
பாக்கியா எந்த எந்த
ஆ சொல்றா. ஆ
1,00,013
ஏய் உண்மை சொல்றான், உண்மை சொல்றான். எவ்வளோடா பாக்கியா?
2 சரி 2.85.
2.85 வாங்கினே. உங்க அம்மா தான் யாருக்கு தண்ணி பந்தல போற. டேய் ஒழுங்கா அடிக்கிறியாடா?
இரு இரு இரு, இரு அடிங்க இருமா.
ஒழுங்கா அடிக்கிறியா? யாருடா வாடி போட்டு? யாரு பேச்சு வாங்குற வாடி போட்டு போடி.
2.85 முன்னால வந்து 5,000 வாங்கி போட்டேன்.
ஆ ஆ ஆ 3 ரூபாய் கொடுத்தது கடை எந்த அடி அடிக்கிற நீ?
கரெக்டாக சரியா போச்சு 3 ரூபாய். வேற என்ன பண்ண?
போடா அப்படியே.
ஏய்,
இங்க வா.
என்னப்பா?
நைட் ஆனா நாடகத்துக்கு வா. ஏன்னா அவ்வளோ துட்டு நீ சீக்கிரம் கைக்க முடியாது. காலையில் ஆனா கசாய்கள் வந்து வேலை செய்,
ஆ
உன் முகத்தையே நான் பார்க்க கூடாது.
கடையில் வேலை செய்யடா வந்து.
ஆ டெய்லி 900 ரூபாய் கூட சொல்லி வந்துடுறேன்பா. 900 ரூபாயில ஏ ஏ ஏ அடிக்க தேவையா இவாண்டி அங்கே பேசுங்கிறா.
டேய் யாரு யாருடா எப்படின்ற?
டெய்லி 900 ரூபாய் கூட சொல்லு. நான் 300 ரூபாய் பிடிச்சி சொல்ல, 600 ரூபாய் டெய்லி எனக்கு கொடுத்து அனுப்பிச்சு சொல்லு.
எதுக்கு எதுக்கு எதுக்குடா
ஆனா காலையில வருவேன். என்ன காலையில 7 மணிக்கு வருவேன், 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சோன்னா என்ன வேலை செய்யறது?
எதுக்குடா? என்ன வேலை?
அந்த வேலை தான்,
அந்த வேலை கொல்ல போறான், கொல்ல போறான், கொல்ல போறான்.
கறி வெட்டுற வேலை, எடை போடுற வேலை.
கறி வெட்டுற வேலையா? ஆ
எப்பா எங்க போற?
எப்படி
எடை போடுறேன்.
எடை போட போறியா?
ஆமாப்பா,
1 கிலோ போட்ட 1.5 கிலோ போட்டு விட்டுருவியே.
சரி சரி, இங்க பாரு.
தெரிஞ்சு வெளியும் போடுறேன்.
இந்த வாய் மூடுற. என்ன தாண்டா உனக்கு வாய் மூடுறான் பாரு.
எடையை பாடுறான்னா ஜனத்தை பாக்குறேன்.
எங்கண்ணா உன் முகத்தையே நான் பார்க்க கூடாது. என்னடா சிரிக்கிற? சிரிக்கிறான் பாரு.
சிரிப்பு கூட வருது உனக்கு.
வெக்கமே இல்லாத திருட்டு பையன் முத்தாரத்தை திருடி வச்சுக்கணும் அந்த குடத்துல, தனி குடத்துல திருடி. வைக்கலாமா வைக்கலாமா வைக்கலாமா?
அம்மா ஐயோ
திருட்டு பையன் நொடிக்கலாம் நொடிக்கலாம் பாரு.
குத்துமா அப்படியே குத்துமா குத்துமாங்க, அவனை குத்துன்றேன்.
நீ எங்கடா குத்த வர?
ம்
நடிக்கலாம் நடிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம் என்று நான் எவ்வளவு எடுத்துரைத்தேனே. ஓடி வந்து ஏழையாக இருந்தாலும் காதலுக்கு ஜாதி இல்லை, பேதம் என்று என்னை ஆசை காட்டி வெறுத்து பேசுகிறாயே, சாட்டெடுத்து வேட்டையாடுகிறாயே, நான் எங்கு செல்வது சத்யா? கொடுக்கும் வரை சுரங்கம் பறித்து கொண்ட நரகம் ஆட்டி வைத்த பாவை ஆதரவு தேவை, ஆதரவு தேவை.
ஏய், எழுந்துரு மேல.
கொடுக்கும் வரை சுரங்கம்
வேண்டாம் சத்யா. அப்பா!
ஆதரவு, ஆதரவு தேவை.
சத்யா! கொடுக்கும் வரை சுரங்கம் பறித்து கொண்ட நரகம் ஆட்டி வைத்த பாவை ஆதரவு தேவை, ஆதரவு தேவை.
வாய
கொடுக்கும் வரை சுரங்கம் பறித்து கொண்ட நரகம் ஆட்டி வைத்த பாவை ஆதரவு தேவை, எனக்கு ஆதரவு தேவை.
நாட்டு மக்கள் பார்த்தால் ஏசிடுவார் உன்னை, வீட்டு மக்கள் பார்த்தால் வெறுத்திடுவார் உன்னை, வெறுத்திடுவார் உன்னை. கொடுக்கும் வரை சுரங்கம் பறித்து கொண்ட நரகம் ஆட்டி வைத்த பாவை ஆதரவு தேவை, எனக்கு ஆதரவு தேவை.
கொடுக்கும் வரை சுரங்கம் பறித்து கொண்ட நரகம் ஆட்டி வைத்த பாவை ஆதரவு தேவை, எனக்கு ஆதரவு தேவை.
வந்துட்டா?
விட்டு விடுமாவி சுட்டு விடும் நெருப்பு, பட்டு விடும் தீ சூனியத்தின் நினைப்பு, சூனியத்தின் நினைப்பு.
வாய மூடியா?
கொடுக்கும் வரை சுரங்கம் பறித்து கொண்ட நரகம் ஆட்டி வைத்த பாவை ஆதரவு தேவை, ஆதரவு தேவை.
இவன் மூஞ்ச பாரா, இவன் மூஞ்ச பாரா, இத பாரா.